மத்தியஸ்தர்களை காட்டிலும் மக்கள் நேரடி உதவிகளை எதிர்பார்க்கின்றனர் என்றும், அதனால் அரசாங்கம் மித்ராவை முழுமையாக மாற்றி அமைக்க வேண்டும் என பிபிபி கட்சி தேசிய தலைவர் டத்தோ லோகபாலா வலியுறுத்தினார். மித்ராவுக்கு ஒதுக்கப்படும் பத்து கோடி ரிங்கிட் நிதி இந்திய சமுதாயத்திற்கு உதவும் வகையில் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். பத்து கோடி வெள்ளியில் அறுபது விழுக்காடு தொகை, அதாவது ஆறு கோடி ரிங்கிட் கல்வி, வீடு, வியாபாரம் துறைகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். மேலும் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உதவும் வகையில் மித்ரா மூலம் நிதி வழங்கப்பட வேண்டும். தந்தை ஒருவர் இறந்துவிட்டால் மாணவரின் கல்வி பாதிக்கப்படும். இதற்கு உதவும் திட்டமாக பாதிக்கப்பட்ட அந்த மாணவரின் கல்வி நிதி உதவி வழங்கப்பட வேண்டும். அதேபோல் வியாபாரம் செய்யும் இந்தியர்களுக்கு மித்ரா உதவ வேண்டும் என்றும், அரசு சார்பற்ற அமைப்புகள் மற்றும் நிறுவனங்கள் நடத்தும் திட்டங்களுக்கு நாற்பது விழுக்காடு தொகை ஒதுக்கப்பட வேண்டும். ஒரு திட்டத்தை மேற்கொள்ளும் நிறுவனத்திற்கு நான்கு லட்சம் வெள்ளி ஒதுக்கினால் அது சமுதாயத்திற்கு எந்த நன்மையும் இல்லை. மாறாக சமுதாயம் நன்மை பயக்கும் வகையில் மித்ரா நிதி சென்றடைய வேண்டும் என்றும் பிபிபி கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்திற்கு பின்னர் ஊடகவியலாளர்களிடம் பேசுகையில் லோகபாலா அவ்வாறு தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.